வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிச்ச பபுள்கம் ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு முதல்ல பார்க்கலாம். மூணு முட்டை, கொஞ்சம் சுவிங்கம் இல்லைன்னா பபுள்கம். நான் இன்னைக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் யூஸ் பண்ணுறேன். ஒரு ஒரு பேக்கெட்லையும் அஞ்சு பீஸ் இருக்கும். ஸோ மொத்தம் இருபது பேக்கெட் யூஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப மைல்டான சுவிங்கம், அதனால கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்கான பபுள்கம் இல்லைன்னா அந்த கம் பால்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி அளவு கூட குறைய எடுத்துக்கோங்க. அது போக முந்நூறு எம்எல் ஹெவி க்ரீம் இல்லைன்னா டபுள் க்ரீம், முந்நூறு எம்எல் பால், நூற்றம்பது கிராம் சர்க்கரை அதாவது சீனி, கொஞ்சம் ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் அதாவது எசன்ஸ், பபுள்கம் ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம், கொஞ்சம் ப்ளூ ஃபுட் கலர். முதல்ல அந்த முந்நூறு எம்எல் பாலை ஒரு பேனில் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வந்த உடனே நம்ம இது கூட நம்ம வச்சிருந்த பபுள்கம் இல்லைன்னா அந்த சுவிங்கத்தை சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் அந்த பபுள்கம்மை சேர்த்துக்கோங்க. இந்த சூடான பால் அந்த பபுள்கம்மை சேர்த்த உடனே அது நல்லா இலகி கரைஞ்சிரும். கரைஞ்சிட்டு அதில் இருக்கிற வாசனை அந்த ஃப்ளேவர் எல்லாம் அந்த பாலில் இறங்கிரும். ஆனால் அந்த சக்கை எப்படியும் உள்ளே கிடக்கும். நம்ம வந்து யூஸ்வலாக பபுள்கம் சூ பண்ணிட்டு வெளியில துப்பிடுவோம். இது வந்து உள்ளேயே வந்து இந்த மாதிரி உருகி கிடக்கும். அதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடணும். இப்போ அந்த பாலை தனியாக வச்சிருங்க, அது ஆறட்டும். இன்னொரு பேனில் இந்த மூணு முட்டையிலேருந்து மஞ்சள் கருவை மட்டும் எடுத்து அது கூட நம்ம வச்சிருந்த நூற்றம்பது கிராம் சர்க்கரை அதாவது சீனியை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி காய்ச்சி வச்சிருக்கிற பாலை இதில் சேர்த்துக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கணும். அப்படியே சேர்த்திங்கன்னா அந்த சுவிங்கம்ல இருக்கிற அந்த ரெசிடியூ அந்த சக்கரெல்லாம் நம்மளுக்கு ஐஸ்கிரீமில் வந்துடும். சூடான பாலை சேர்க்கறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன், இல்லைன்னா முட்டை வந்து குக் ஆயிரும். ஆற விட்டு சேர்த்திங்கன்னா நீங்கள் மொத்தமாகவே சேர்த்துடலாம். முதல்ல கொஞ்சம் சேர்த்து அந்த சூடு பேலன்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வடிகட்டி வடிகட்டி சேர்க்குறேன். ரொம்ப முக்கியம், அந்த சுவிங்கம் வந்து உள்ளே வந்துடக்கூடாது, வடிகட்டி நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்படி மொத்த பாலையும் வடிகட்டி சேர்த்து அந்த முட்டை கலவையோடு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஸ்டவ்ல வச்சு ஒரு கொதி வர்ற வரைக்கும் அதை வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ஒரு மாதிரி தெரிஞ்சு போயிடும், அந்த முட்டைலாம் ரொம்ப வேக ஆரம்பிச்சிரும். அப்படி வரக்கூடாது. நமக்கு அந்த கஸ்டர்ட் பக்குவத்துக்கு திக்கான இந்த சாஸ் வந்த உடனே இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் ஒரு சிட்டிகை ப்ளூ ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. யூஸ்வலாக அந்த பபுள்கம் ஐஸ்கிரீம் வந்து நல்லா ஒரு டார்க் ப்ளூ கலர்லேயோ பிங்க் கலர்லேயோ இருக்கும். அதனால நான் இன்னைக்கு ப்ளூ கலர் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை teaspoon ice cream flavour essence ஊற்றுறேன். பபுள்கம் ஃப்ளேவர் இருந்துச்சுன்னா அது ஊற்றுங்க. கலர் ரொம்ப திக்காக இருக்குன்னு பார்க்காதீங்க, நம்ம க்ரீம் சேர்க்கும் போது கலர் வந்து நார்மலாக வந்துடும். இப்போது ஐஸ்கிரீம் ஃப்ளேவரில் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பபுள்கம் ஃப்ளேவர் ரொம்ப ரேராக கிடைக்கும், கிடைச்சதுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முந்நூறு எம்எல் க்ரீமை சேர்க்குறேன். சேர்க்கும்போது இந்த கலர் நல்லா குறைஞ்சி உங்களுக்கு நார்மல் நம்ம ஐஸ்கிரீம் ப்ளூ கலர் வந்துடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு ஃப்ரீசர் ப்ரூஃப் கண்டெய்னரில் நம்ம ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம்.
அதை இன்னொரு தடவை வடிகட்டி சேருங்க. அந்த முட்டையில் அந்த சிலப்போ உருண்டு வந்திருக்கும். இதை வடிகட்டி ஃப்ரிட்ஜில் நைட்டு வச்சுருங்க. நைட் செஞ்சு காலையில் பண்ணுறதா இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. உடனே பண்ணுறதா இருந்தால் ஃப்ரீசரில் ஒரு மூணு நாலு மணி நேரம் வச்சுட்டு எடுத்து ஐஸ்கிரீம் மேக்கரில் ஊற்றி ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் உங்கள் ஐஸ்கிரீம் மேக்கருக்கு ஏற்ற மாதிரி சுற்றி எடுத்தீங்கன்னா பபுள்கம் ஐஸ்கிரீம் தயார். ஐஸ்கிரீம் மேக்கர் இல்லாதவங்க இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர்லேயோ வச்சு அது கெட்டியானதுக்கப்புறம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அடிச்சுட்டு மறுபடியும் டப்பாவில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்கன்னா பபுள்கம் ஐஸ்கிரீம் தயார். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.